அப்ப இந்த நிறுவனம் ஏற்கனவே நடந்த முதலீட்டாளர்கள் சந்திப்பிலேயே உறுதி செய்யப்பட்ட நிறுவனத்திற்கு எதற்காக நேர்ல போய் இங்கிருந்து ஜெர்மன் கிளம்பி போய் போகணும் அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்க. எதுக்கே ஜெர்மன் போகணும்? யோ, நார்டெக்ஸ் இருக்குதுன்ற, இபிஎம் பேப்சைட் இருக்குன்ற, நார் பிரைம்ஸ் வந்து 2500 கோடி இன்வெஸ்ட் பண்றான். இந்த 2500 கோடிக்கு ஏறிக்கிட்டுங்கிறது ஜெர்மனுக்கு குடும்பத்தோட போகணுமா, துர்கா ஸ்டாலினுடைய தலைமையில போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் போகணும்னா, ஜெர்மன்ல முத முதலாக தயாரிக்கப்பட்ட ஒரு கார் இருக்கு. அந்த காரை தமிழ்நாட்டை கொண்டு வந்து பார்க்க முடியுமா? அது ஜெர்மன் போனதான் ஏன் பார்க்க முடியும். உலகத்திலே முதன்முறையாக தயாரிக்கப்பட்ட ஒரு கார், அந்த காரை போய் பார்க்கணும். எப்படி பார்க்கறது? இப்போ தாஜ்மஹாலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன பண்றது? நான் என்ன திருச்சியில் உட்காந்து தாஜ்மஹாலை பார்க்க முடியுமா? சென்னையில் உட்காந்து தாஜ்மஹாலை பார்க்க முடியுமா? போட்டோல பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம். நான் தாஜ்மஹாலை நேரில் பார்த்து பிரமிக்கணும் அப்படின்னா நான் தாஜ்மஹால் இருக்கக்கூடிய ஆக்ராவுக்கு தான் போய் ஆகணும். நான் வந்து மைசூர் பேலஸை பார்க்கணும் ஆசைப்பட்டேன்னா என்ன பண்ணுவேன்? மைசூருக்கு தான் போகணும். அதே மாதிரி தான் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் நீங்க பார்க்கணும் ஆசைப்பட்டா தஞ்சைக்கு தான் போகணும். இல்லைன்னா நீங்க போட்டோல தான் பார்க்க முடியும். ஐயப்பு ஜெர்மனில் இருக்கக்கூடிய அந்த காரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, என்ன பண்றது? வாங்க போகலாம்.